Okay, so Toronto Regional Real Estate Board May மாதத்துக்குரிய நம்பர்ஸை வெளியிட்டிருக்கணும். நான் Toronto Regional Real Estate Board இன்றைக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஃபைவ் ரீஜன்ஸ். உங்களுக்கு தெரியும், வெஸ்ட் சைடில் பார்த்தா அங்கால ஹால்டன் ரீஜன் இருக்குது, பீல் ரீஜன் இருக்குது, அடுத்தது நடுவில் ட்ரான்டோ இருக்குது, ட்ரான்டோக்கு மேலே யோர்க் ரீஜன், அப்புறம் இஞ்சால ஈஸ்டில் பார்த்தா of course Durham region. So நம்பர்ஸை பார்ப்போம் என்ன நடந்திருக்கண்டு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு ஆவரேஜ், ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவுக்கு இல்லை. இப்போ நீங்கள் சிட்டி ஆஃப் மார்க்கமில் இருக்கீங்களாண்டா இந்த ஆவரேஜ் உங்களுக்கு ஒர்க் பண்ணாது, சிட்டி ஆஃப் ட்ரான்டோவில் இருக்கீங்களாண்டா அது வித்தியாசமாக இருக்கும். பட் ஓவராலாக பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் பார்த்தீங்களாண்டா மே மாதத்துக்கு இயர் ஓவர் இயர் சேல்ஸ் விழுந்திருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த டிக்ளைனிங் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ பண்ணிக்கொண்டே போகுது. மே மாதத்துக்கு பதிமூன்று வீதம் கிட்டத்தட்ட விழுந்திருக்கு. நியூ லிஸ்டிங்ஸ், அதாவது புது லிஸ்டிங் அந்த குறிப்பிட்ட மாதத்துக்கு புதுசாக வந்த லிஸ்டிங்கும் வந்து கூடியிருக்கு. ஸோ புதுசாக லிஸ்டிங் கூடுதண்டா அது இன்வென்ட்ரியை கூட்டுது, ரைட்? காம்படிஷனை வந்து கூட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா பதினாலு வீதம் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் இன்வென்ட்ரி கூடியிருக்கு நியூ லிஸ்டிங். ஆக்டிவ் லிஸ்டிங், அதாவது கடைசி மே எண்டில் வந்து விற்காத இன்வென்ட்ரி எவ்வளவு இருந்திருக்குன்னு பார்க்கும்போது அது கூட நாற்பத்தி ரெண்டு வீதம் கூடியிருக்கு போன வருஷத்தை விட. இது வந்து சரியான இம்பார்ட்டன்ட் என்னென்னா மே யூஸ்வலி வந்து ஒரு ஸ்ப்ரிங் மார்க்கெட்டுக்கு ஒரு டேக் ஆஃப் பண்ணுற ஒரு மந்த்தாக இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களாண்டா என்ன நடக்க போகுதுண்டா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் எல்லாம் இன்னும் இன்வென்ட்ரி கூடலாம். இதை நாங்கள் டெஃபினெட்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட், ஒரு இயர்லி ட்ரெண்ட். அண்ட் பேசிக்லி வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து one of the slowest months in real estate, especially August. So time போக போக நாங்கள் பார்க்கலாம் இன்வென்ட்ரியும் கூடும், ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும். பெஞ்ச்மார்க் ப்ரைஸை பார்த்தீங்களா போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒப்படைக்க வந்து ஒன்பது வீதம் கீழே விழுந்திருக்கு. ஆனால் மாதத்துக்கு மாதம் பெருசாக வந்து மூவ் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. ப்ராப்பர்ட்டி டேஸ் ஆன் மார்க்கெட்டுண்டா, அதாவது எவ்வளோ காலம் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டியை விற்க எடுக்குதுன்னு நீங்கள் பார்க்க போய்க்க போன வருஷம் இருபத்தி எட்டு நாள் எடுத்திருக்கு, இந்த வருஷம் அரௌண்ட் தேர்ட்டி நைன் டேஸ் எடுக்குது. ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி இப்போ டூ வீக்ஸாக இருக்கண்டா நோ கன்சர்ன், ஆவரேஜாக வந்து ஒரு தேர்ட்டி நைன் டேஸ் எடுக்குது. பட் ஷோயிங்ஸ் ஒன்றுமே வராமல் இருக்கண்டா then definitely வந்து நீங்கள் உங்களோட லிஸ்டிங்கை ரீவிசிட் பண்ணி டெஃபினெட்லி என்னால் பார்க்க வேண்டியிருக்கும், ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டியிருக்கும் நீங்கள் வித்தே ஆகணுமெண்டா. So sales number to listing ரேஷியோண்டு வாங்கல், இது வந்து நாங்கள் என்ன மார்க்கெட்டில் இருக்கிறோம்னு கரண்ட்லி சொல்லும். ஸோ அப்படி பார்க்கும் போய்க்க டெஃபினெட்லி பாயர்ஸ் மார்க்கெட்டில் தான் இருக்கிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு வர்ற புது லிஸ்டிங்கில் இருபத்தொம்பது வீதம் லிஸ்டிங் தான் விற்று கொண்டிருக்கு. போன வருஷம் வந்து முப்பத்தி எட்டு வீதம் லிஸ்டிங் விற்று கொண்டிருந்தது.
அது கூட ஒரு பையர்ஸ் மார்க்கெட் தான். இப்போ அந்த பையர்ஸ் மார்க்கெட் இன்னும் வீக்கன் பண்ணிட்டுது. பட் இந்த முறை இந்த இந்த வருஷம் வந்து இருபத்தொம்பது வீதம் தான் விற்று கொண்டிருக்கு. மற்றது மந்த்ஸ் ஆஃப் இன்வென்டோரின்னு பார்க்க போய்க்க, அதாவது இப்போ புது இன்வென்டோரி ஒன்றுமே வராட்டி எவ்வளோ காலம் எடுக்கும் இருக்கிற இன்வென்டோரியை விற்று முடிக்க, அதுதான் மந்த்ஸ் ஆஃப் இன்வென்டோரி. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹையர் இன்வென்டோரி கவுண்ட் இருக்கும் போது மார்க்கெட்டில் வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும் நீங்கள் விற்கும் போது, ரைட்? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு போன வருஷம் த்ரீ மந்த்ஸ் ஆஃப் இன்வென்டோரி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது five months of inventory. So inventory கூட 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 உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாகிக்கொண்டே போகும். ஸோ குயிக் டேக் அவே, அதாவது நீங்கள் பையரண்டா பையர்ஸ் மார்க்கெட். பையர்ஸ் மார்க்கெட்டுன்னு சொல்கிறது என்னென்னா பையர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேவரபிள் கண்டிஷனை உருவாக்குறது தான் பையர்ஸ் மார்க்கெட். இப்போ நாங்கள் கரண்ட்லி பையர்ஸ் மார்க்கெட். போன வருஷத்தை விட மார்க்கெட் வீக்காக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறதுண்டா கிரேட் டைம், ஓகே. விற்கிறதுண்டா on the other hand it's a little bit tough. So market வந்து காம்படிஷன் அதிகமாக நீங்கள் உங்களோட ப்ரைஸை வந்து ஒழுங்காக ப்ரைஸ் பண்ண வேண்டி வரும். மற்றது உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் ஒழுங்காக ஷோ பண்ண வேண்டி வரும். எவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணியிருக்கு, முன்னுக்கு புல்லு வெட்டுறையில், வீடுக்குள்ளே போய் பார்த்தா க்ளீனாக இருக்காது. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். என்னடா இப்போ பையர்ஸுக்கு கணக்காக சாய்ஸ் இருக்கிறபடியாக அவங்க வந்து ஏனோ தானோண்டு ஆஃபர் போட மாட்டாங்க, ரைட்? ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் டாப் கிளாஸ் கண்டிஷனில் இருக்கணும். ஸோ லிஸ்ட் பண்ணக்கு முதல் டெஃபினெட்லி நீங்கள் இதெல்லாத்தையும் பார்த்து லிஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ பையர்ஸ்ண்டா again great time to buy. உங்களுக்கு வேறு என்ன கேள்வி, கொஷின்ஸ், காமெண்ட்ஸ் இருந்தால் drop it down. Thank you.